நிதி ஆயோக் கூட்டத்துக்கு வந்து ஸ்டாலின் போயிருக்காரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து வெள்ளக்கொடி காட்டுறதுக்கு தான் ஸ்டாலின் போயிருக்காருன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க?
அதுல எனக்கு அவ்வளவு பெரிய அளவுல உடன்பாடு இல்லைங்க. ஏன்னா திமுக பிஜேபி தலைவர்களை, குறிப்பாக மோடி அவர்களை மிகப்பெரிய அளவில் விமர்சனம் செய்யும் ஒரு கட்சி. அந்த கட்சி ஒரு தவறை செஞ்சுட்டு அவங்க கிட்ட போய் சமரசம் பேசுறதுனால அதை ஏற்கக்கூடிய அளவுல பிஜேபி பிஜேபியும் பிஜேபி தலைவர்கள் இருப்பாங்க என்பதை என்னால் ஏற்க முடியல. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, அவர் டெல்லி சென்றது மூணு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளா நிதி ஆயோக்கு போராத போகாதவர், இதுலயும் போக மாட்டேன்னு சொன்னவர், திடீரென்று மூன்று நாட்களுக்கு முன்பு ஒரு மாற்றத்தை செய்ததற்கு ஒற்றை காரணம் அவரு சிதம்பரம், காங்கிரஸ் தலைவர் சிதம்பரம் அவர்களும் தொல் இவர் அவருடைய கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களும் கட்சி மேலிட பார்வையாளர் ஒருவரும் திமுக வந்து நாற்பது சீட்டு கொடுக்கணும், அப்பதான் நாங்க ஆட்சியில பங்கு கொடுக்கணும், அப்பதான் நம்ம கூட்டணியில போவோம் அப்படின்னு இந்த ரெண்டு தலைவர்கள் சொல்ல, மத்திய டெல்லியிலிருந்து வந்த ஒரு தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, why can't you try alternate alliance, எதற்கு மாற்று கூட்டணியை நீங்க முயற்சி செய்யக்கூடாதுன்னு ஒரு கேள்வியை போட்ட உடனே அது மிகப்பெரிய அளவுல திமுகவிற்கு அச்சத்தையும் பதட்டத்தையும் தந்தது. காங்கிரஸ் கண்டி திமுக விட்டு வெளியில போனா இந்த இருபது இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக என்ற கட்சி தேர்தலில் நிற்பதே யாரும் பேசக்கூடிய அளவில் இருக்காது. தேமுக இது அதிமுகனுடைய கூட்டணியை பற்றியும் தவெக கூட்டணி பற்றியும் தான் பேசும் பொருள் ஆகும் என்கின்ற நிலை உணர்ந்த காரணத்தினால் இந்த சொல், இந்த கருத்து இந்த தலைவர்களுடைய கருத்தா, சோனியா காந்தி ராகுல் காந்தி அவர்களுடைய கருத்தான் என்பதை தெரிந்து கொள்வதற்கு பதட்டம் கொண்டு உடனடியாக சோனியா காந்தி சந்திப்பதற்காகத்தான் டெல்லி சென்றார் என்பதுதான் என்னுடைய நம்ப நம்பிக்கை. அதுதான் என்னுடைய கருத்து.